வேலைக்கு ரெண்டு பேர் அனுப்பினேன். இல்லை, ஒருத்தன் தான் மடு வெட்டுறான், மற்றவங்க குந்தி திரிக்கானோ இல்லை வெத்தில. அவருக்கு வெத்திலானே எந்த நேரம் வெத்திலையும் சாப்பாடும் குந்தி கிடப்பேர். அவரோட வேலை அதுதானே. தம்பி டேய்.
ஓம் பாஸ்.
எங்கண்ணா ரெண்டு பேர் வேலைக்கு வந்து நீங்கள்?
ஓம் பாஸ்.
ஏன்னா ஒரு ஆள் வெட்டாங்கடா மற்ற ஆள்.
என்னன்னு தெரியா வாய்ஸ், காலையில் வந்ததுலேருந்து சோமா குந்தி திரிக்கான் பாய்ஸ்.
ஆ. ஏன்டா, என்ன பிரச்சனைடா?
என்ன பிரச்சனைன்னு தெரியா, வாங்கலாம் கேட்டு பார்ப்போம்.
ஏன்டா அவன் அப்படி இருக்கிறாள் இல்லையடா?
சரியா யோசிச்சு கொண்டிருக்கான் பாய்ஸ், இன்னும் பிரச்சனை உண்டு போல.
என்ன ஏரியா வீட்டை அடி ஒரு பிரச்சனை ஏரியா என்ன?
சரியா வாங்கலாம் இருக்கா கேட்போம் வாங்க.
என்னடா ஒரு சோழியா இருக்கு, என்ன பிரச்சனை?
என் வாழ்க்கையை வெறுத்து போயிட்டு பாஸ்.
என்ன இந்த வயசுல உனக்கு வாழ்க்கை இருக்கிற என்னடா உனக்கு பிரச்சனை?
நான் இந்த வேலையில் பாஸ் போப்ப இந்த லோனுன்ற சாமான் என்னத்துக்கு அடுத்துன்னு வரியா பாஸ்?
அடே லோன் காசு கட்டண்டா நான் நேற்று 3000 ரூபா தந்து நான், முந்தின நாள் 3000 ரூபா தந்து நான், புறம் என்னடா இந்த கிழமை கட்டியாச்சா நேரா? இன்னும் 4000 உழைச்சி வீட்டை கொடுக்குறானே அந்த காசு, என்ன பிரச்சனை உனக்கு அதுக்கு?
1000 தான் பாஸ் லோன் கட்டுற வேலையில், மிச்சம் 5 நாள் லோன் கட்டணும் பாஸ் நான்.
என்னடா அரசாங்கத்தில் வேலையிறவனும் இப்படி எடுக்க மாட்டான். நீங்கள் மேசம் வேலை மழை வந்து அது வந்து டங்கடா வேலையை போறீங்க. ஒரு நாள் லீவ் எடுத்து அடுத்த நாள் என்னன்றா லோன் கட்டுரு? யோசிக்கலையா தம்பி? 5 நாள் லோன் கட்டுறேன்டா என்ன ஒரு வருத்தமாக படுத்து ஆடுறா லோன் கட்டுரு?
கிழமை 15,000 கட்டணும் பாஸ்.
கிழமைக்கு 15,000 ரூபா கட்டணுமா? அடே கிழமைக்கு 15,000 ரூபா லோன் கட்டுறேன்டா உண்ட சம்பளமே மாதம் கிழமைக்கு 18,000 ரூபா. அப்போ 3000 ரூபா காசில் வச்சு ரெண்டு பிள்ளையும் ஒரு தாய் சாப்பிடலாமாடா? இது என்னடா யோசிச்சு செய்யலையாடா? அப்படி என்னடா உனக்கு கஷ்டத்தில் லோன் எடுத்த நீ? அடே ஒரு லோன் தானே எடுத்திருந்த நீ, புறம் என்னடா 5 லோன் கதை வைக்கா?
கொஞ்சம் பொறுங்க பாஸ், அந்த ஒரு லோன் எடுத்து நான் தானே அந்த காசு எடுத்து ஜோலி பண்ணி செலவழிச்சு போட்டேன்.
ஓ. ஆ.
நான் வேலைக்கும் பாரில் உங்களுக்கு தெரியும் தானே, 3 கிழமையாக லோன் கட்டலை.
ஓ. ஆ.
லோன்காரன் வந்து கழுத்தை பிடிச்சிட்டான்.
ஆ.
மறுநாள் அந்த காசை எடுத்து இன்னொரு லோன் எடுத்தேன். மறு அந்த லோன் காசை எடுத்து இன்னொரு லோன் எடுத்தேன். மொத்தம் இப்போ 5 லோன் இருக்கு பாஸ்.
ஏ இன்னும் 2-3 லோன் எடுத்துக்கலாமேடா. என்னடா உங்களோட வேலை? நான் சொன்னேனே இப்படித்தான், நீ மட்டும் இல்லை, இப்படித்தான் நிறைய பேர் அந்த இறுகி போய் சில நேரம் புருஷனுக்கு தெரியாமல் பொம்பளையே செய்கிறாங்க. நீ ஆம்பளை, நீயே செஞ்சிருக்கியா? உண்மையா உண்ட மனுஷியை பாராட்டணும். நீ செஞ்ச வேலையில இப்போ அவனும் ஒளிஞ்சிட்டாள் நீங்கள் கடன் கட்டுறதுக்கு. உண்ட வேலை இனியும் இனி இன்னும் கணக்கேடா கட்டுறதுக்கு.
சார் 13,000 தான் பாஸ் கிடக்கு.
மற்ற லோனு எல்லாம்
அதெல்லாம் முடிய போகுது பாஸ்.
எல்லாத்தையும் இப்படியாச்சும் கஷ்டப்பட்டு வேலைக்கு வா, சரியா? வருத்தம் அதனா நான் காசு யாரும் பிரச்சனை இல்லை, நீ புறம் நான் உழைச்சித்தா, சரியா? இந்த லோனை கட்டி போட்டு நீ ஒரு லோனும் எடுத்துற தயவு செய்து.
ஓம் பாஸ், அதான் பாஸ் செய்ய போகிறேன்.
சரியா? நின்மை ஏறுடா டே, உழைக்கிற உனக்கு என்னத்துக்குடா டே லோன் எடுத்து தானே மிச்சம் முடிக்கணும். இப்போ வாரமாக யார் நாள் நீ வேலைக்கு வந்தீண்டா 2 நாள் காசு செலவுக்கு போனாலும் மிச்சம் 4 நாள் காசு உனக்கு வீட்டை மிச்சம் தானே, அதை சேமிக்கண்டா, சேமிச்சு வாங்கு, சரியா? இப்போ பார் லோன் எடுத்து நீ நல்லா இருக்கியா? ஆ கடன்காரனா தான் இருக்கியா? அப்போ என்னத்துக்கு இந்த லோன்? சரியா? அதெல்லாம் விட்டு போட்டு இதோட முடிச்சிடணும், சரியா?
சரி பாஸ்.
இது நீ ஒரு லோன் எடுத்துன்னு கேள்விப்பட்டேன்டா நான் சொல்லி போட்டேன். நான் உன்னை தம்பி மாறி பழகுறேன். நான் சுவரா.